வாழுகிற பொழுதுதான் உலகத்தில் இருக்கிற சகல காரியங்களுக்கும் எங்களுடைய வாழ்க்கையை சீர்படுத்திக் கொள்ள முடியும். அல்லேலூயா. ஆமா இல்லையா? முதலாவது தேவனுடைய எங்களுக்கு ஐக்கியம் இல்லை. அப்ப என்னென்ன மற்றவரோட ஐக்கியம் வரும்? தேவனுடைய வார்த்தையே நாங்க கனம் பண்ணுகிறே இல்லை, தேவனுடைய வார்த்தையே மதிக்கிறே இல்லை, அவருடைய உபதேசத்தின்படியே எங்களோட வாழ்க்கை போற இல்லை. அப்ப எங்களோட வாழ்க்கை எப்படி சீர்படுத்தப்படும்? ஆகவே தேவன் விரும்புகிறது அந்த நேரத்துக்கு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில பேருக்கு மனமே இல்லை, நான் என்னதான் இருந்தாலும் முடிய வரை இல்லாமல் கிடக்குது என்று சொல்லி நினைக்காதீர்கள். உங்களோட ஆண்டவரை நீங்கள் சரியாக தேடுகிற பொழுது ஆண்டவர் சரியான காரியங்களை உங்களோட வாழ்க்கையிலே செய்கிறவராக இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கொழும்பில் ஒரு சகோதரன் பாஸ்டர் முரளியினுடைய செட்ட வீட்டுக்கு ஒரு சகோதரன் வந்திருந்தார். அப்ப அந்த சகோதரன் மனைவி வந்து ரட்சிக்கப்பட்டு நீண்ட காலமாக அவர் திருச்சபை ஓஏஜி திருச்சபைக்கு அங்கே கொழும்பில் போய் கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் ஒரு ஃபோட்டோகிராஃபர். நான் வேன் ஓடிக்கொண்டு இருக்கிற பொழுது எனக்கு பக்கத்தில் இருந்து கொழும்பு போகும் வரைக்கும் கதைச்சு கொண்டே வந்தார். அப்ப அவர் சொன்னார், என்னுடைய மனைவி இந்த கிட்டத்தட்ட 20 வருடங்கள் ஆகிவிட்டது, அவள் ரட்சிக்கப்பட்டு 20 வருடங்கள் ஆகிவிட்டது, பிள்ளைகள் எல்லாருமே ஞானஸ்தானம் எடுத்து விட்டார்கள். அப்ப நான் கேட்டேன், நீங்க என்ன செய்யறீங்க? நான் ஞானஸ்தானம் எடுக்கவில்லை. அவர் ஏன் என்று கேட்ட பொழுது சொன்னார், என்னுடைய தொழில் பொய்யின் தொழில், தன்னுடைய தொழில் பொய் சொல்ற தொழிலா, அவருடைய போட்டோகிராஃபர், வீடியோ எடுக்கிறவர். ஆகவே என்னுடைய தொழிலை நான் பொய் சொல்ல வேண்டி இருப்பதால் எனக்கு மனசாட்சி உறுத்துகிறபடினாலே நான் ஒரு அதாவது இந்து ஆலயங்களுக்கும் போறேன், ஆண்டவருடைய சமூகத்துக்கும் போறேன். என் மனைவி நான் தேத்தண்ணி குடிச்சாலும் சரி, தேத்தண்ணி குடிக்காட்டினாலும் சரி, நீ சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாட்டாலும் சரி, அவள் விடிய எழுப்பின உடனே நேரத்துக்கு ஆலயத்துக்கும் போய்விடுவாள். யாரையுமே எதையுமே பார்க்க மாட்டாள். நீ என்னை வீட்டால துரத்தினாலும் பரவாயில்ல, நேரத்துக்கு எழும்பி அவள் அந்த நேரத்துக்கு போய் அந்த ஆலயத்துல சகல வேலைகளை பார்ப்பது அவள் வழமை. ஆகவே அந்த பிள்ளைகளும் அப்படித்தான் இன்றைக்கு தாயை பின்பற்றுகிறார்கள். என்னுடைய சொல்லை கேட்க மாட்டாங்க. நீ இந்த வேலையை பாருப்பா, நாங்கள் சேர்த்துக்கு போறோம்னு போய் யோசித்து பாருங்கள். அவர் கடைசியா சொன்னார் தெரியுமா, என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும் போய் ஏசப்பாட்ட மண்டாடுறதால தான் இன்றைக்கு நான் இந்த தொழிலை ஒரு ஆசீர்வாதமாயும் மனிதர் கண்களிலே தயவையும் தந்து குறைவில்லாதபடி கடவுள் என்னுடைய குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஆமென். அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களைத்தான் ஆண்டவர் பார்க்கிறார். ஆகவே நாங்கள் தேவனை தேடுகிறதில் முன்மாதிரியாக இருக்கிறதை பார்த்தா தெரியும் குடும்பத்தில் எப்படி நாங்கள் இருப்போம், வாழ்க்கையில் எங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எங்களுடைய வாழ்க்கை நடைமுறை எப்படி இருக்கும் என்று பார்க்க விளங்கும். ஆகவே முதலாவது ஆண்டவருடைய காரியத்தில் சரியாய் நாம் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆமென், அல்லேலூயா. ஆகவே ஆண்டவரிடத்தில் சரியா இருந்தால் தான் சரியானவைகளை என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்கிறவராயிருக்கிறார். ஆமென். வேறு.